ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இன்னைக்கு எங்க போய் கொண்டிருக்கிறோம்னா கிளிநொச்சியில இருந்து அனுராதபுரத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்க கன நாள் எல்லாரும் வெளிக்கிட்டு கூட இடத்துக்கு போயிட்டு அப்ப இன்னைக்கு போலாம்னு சொல்லி பிளான் பண்ணி கன நாள் பிளான் பண்ணி இன்னைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்க அனுராதபுரத்துக்கு போயிட்டு எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போறோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இவார பேர் வந்து சுபா, என்னுடைய நண்பி. அவா சர்மி என்னுடைய நண்பி. இவா ஜனாக்கா. இவா வந்து வீடியோக்கு மூஞ்ச காட்ட மாட்டா, அவ்வளவு வடிவு. ஆனாலும் நான் அங்க போயிட்டு எடுத்து காட்டுறேன். வாங்க வீடியோ போகலாம். ஜனாக்கா டிரைவர் அண்ணா வந்து இப்ப முருகன் இல்ல, இது எங்கட டிரைவர் அண்ணா வந்து இப்ப முருகண்டி கோயிலடியில நிப்பாட்டி இருக்கு.
அதான் இதை வேண்டாம்.
எங்களுக்கு கச்சான் வாங்கி தரதுக்காகவும் காசு குண்டியல் போடுறதுக்காகவும். என்னடி சுபா, ஓமா இல்லையா? மூஞ்ச இவ்வளவு வெள்ளையா இருக்கு சுபாக்கா. பிங்க் பவுடரா?
கிரீம் பூசிருக்கேன். தயவு செஞ்சு என்னைய காட்டாத.
நான் வெள்ளை பிள்ளை தான்.
ஆ
நான் வெள்ளை பிள்ளை தான்.
ஒரு கச்சான் மட்டும் என்னடி அரை கிலோ மா வருது. ஜனாக்கா மேக்கப் போட இல்ல எனக்கு வேற எடு.
ஏ உனக்கு பாப்போம்.
இந்த
என்ன பவுண்டேஷன் தான் வருது.
ஏனடி கொஞ்சிற நீ எனக்கு இப்ப போற இங்க எப்படி புடிச்சு கொஞ்சிறாளடி இவள். விடிய வரலன்னு என்ன வவுனியா வவுனியா சந்தையா இது எப்படி இருக்கு? என்னடி கொள்வனவு எத்தனை மணியக்கா?
ஆறு பத்து.
இவங்களை எங்கேயோ சாப்பிடன்னு பாக்குறாங்க சைவ ஹோட்டல்லையா? உள்ளே எல்லாமே என்னால எல்லாம் வரையல இறங்கி விளங்கல.
நாங்க குரூப்ல போட்டதை பார்த்துட்டு கெடுவில் தானே கேட்டேன்.
இங்கே எச்சோலி எச்சோலி கொண்டு இருந்துட்டு
ஆஹ் இல்ல நாங்க முதலே சொன்னாங்க பெரிய சீன் போடாங்க. நீங்க ஒரு வண்டை கப்ல டீயை வாங்கி கொண்டு வந்துட்டு சீன்
என்ன எதுக்கிட்டே
நெஸ்டி
பண்ணாங்க
வாங்க
இல்லையாடா?
பண்ணாங்க மசால் டீயா பாருங்க, மசால் டீ கேட்டுட்டு
அப்ப தாங்கப்பா தாங்கப்பா. ஆ சரி என்ன நீங்க நீங்க வாங்கிட்டு வந்த நீங்க?
அத வேண்டாம், அத வேண்டாம்,
நான் வடை வாங்கி
அட வெக்கம் கட்டவங்களா, நான் வாங்கி
வடை வடை
அத வேண்டு.
இவ ரெண்டு பேரும் குடிக்கிறீல்ல, இவ ரெண்டு பேரும் பியர் குடிக்கிறார்கள் விடிய வரலன்னு கசிப்பு.
அவையல் கசிப்பும் கஞ்சா.
ஓ சரி ஸ்டைலா குடிக்கணும்.
மனையனை வச்சு உறிஞ்சி குடிச்சிட்டு
இவ்வளவு நேரம் எப்படி தெரியுமா குடிச்ச நாங்க?
அப்படியே இழுங்க, இழுங்க அப்படியே.
கொண்டே கப்பு வாய்க்குள்ள போய்
இப்ப வீடியோ வீடியோக்கு முன்
வீடியோ.
வீடியோ படம் படத்துல இப்ப போய் அங்க போஸ்ட் கொடுத்துட்டு கோயில் போனேன் அப்படின்னு வாரேன்.
கையொட்டி எடுத்துட்டு வரவா?
ஆ
உண்டியலுக்கு காசு மேல கையொட்டி எடுத்துட்டா.
இவன் அதுக்கு கும்பிடதான் போகல, நான் சொன்னேன் தானே. இவன் அந்த உண்டியல் உடைக்கிற கூட்டத்துல இவன் தான் தலைவன்.
இது இதெல்லாம் இப்படி
நாங்க இல்ல நாங்க இந்த ரோட்டுகளை காட்டி கொண்டு போறோம். படிவா இருக்கட்டும். மிகுந்தலைக்கு போறதுக்கு டைம் இருக்கு. அதுக்குள்ள மேக்கப் ஏறும் போது அப்படி மேக்கப் இருந்துட்டு பாருங்க. இவள் இல்ல பாவம், அவளும் சாய் பல்லவியும் பாவம்.
நான் மேக்கப் பண்ணல.
சாய் பல்லவி ஏன் தெரியுமா அங்க இருக்கிறா? அந்த ஜன்னல் பக்கத்துல காத்து தெரிஞ்சா தான் அப்படி வீடியோக்கு வெள்ளையா இருப்பேன்னு.
ஏன் ஏன்
இவா பாவம் உண்மையா. இவாதான் இவாதான் எங்கட டீம்ல ஒரு பாவப்பட்ட ஜென்மம்.
அப்ப நாங்க பாவம் இல்ல.
இவா கதைக்கிறதெல்லாம் போய் என்ன தெரியுமா சொல்லுவா? இப்படியே மூன்று நாலு மணிக்கு ட்ரிப் அப்புறம் மட்டும் சொன்னாங்க. அப்ப இவா என்ன சொன்னவா தெரியுமா? என்னடி ப்ரோ வந்து இந்த ப்ரோ வந்து காய் காட்டுறேன், அதை விட எங்களுக்கு சீன் போட்டு கொண்டு வர பின்னால சுபாக்கு. இப்ப மதவாச்சியில நிக்கிறான் ரஃபிக் மாமாவும் நிக்கிறேன். புத்தர் சிலை அதுல இருக்கு இல்ல இல்லாமா?
எல்லாம்
இதுதான் மதவாச்சி டவுன்.
ஏன் யாருக்கும் தெரியாதா? நீங்க சொல்றீங்க.
ஓ, அங்க வெளியில இருக்கிறார்களுக்கெல்லாம் தெரியாது. உனக்கு தெரியுமா இது எந்த இடம்னு சொல்லு?
அவன் போன் பாத்துட்டா மதவாச்சி.
போட் பார்த்தனியா தான் சொன்ன நீ. புத்தர் இருக்கிறார் இங்க. இவள்கள் இதுக்குள்ள அராஜகம் பண்ணிட்டு வர குடிச்சிட்டு வந்திருக்கிறாள் இவள்.
நீ தந்ததுல அதுல கொஞ்சம் பேர் அடிச்சு
சொல்லி சொல்லி கொண்டு வந்துக்கிற வீடியோல.
நான் எடுக்க சொல்லல.
இவ வந்து சாய் பல்லவி அவ தான் அங்கால இருக்கிறவா.
ஏய் ஏய் சத்தியமா இப்படி எல்லாம் வீடியோல போடாத.
சென்று கொண்டிருக்கின்றோம் சரியா?
ஒரு மாதிரி ஒன்று ஏமாத்திட்டேன்.
முன்னுக்கு போறது உருட்டு நாய் உண்டு. கீழே இருக்கிறத பாக்கல, அதான் மேல போயிட்டு வந்து பார்க்க போதான்.
அடியே இங்க இருந்து உறிஞ்சி விட்டு எல்லாரும் உருண்டு தாண்டி போகணும்.
அங்க பாருங்க படியெல்லாம் கட்டி இருக்கு. இறுக்கி படுக்கிறது
ஓ
அங்க வர்றா.
ஏய் சில்லற சில்லற முறந்தா டேய் வெள்ளிக்கிழமை
இதுக்கு பார்க்காத ஆக்கள் மாதிரி இறங்கி வருதுகள். இதுகள் ரெண்டும் இதே கிழமை இங்க வந்து நிக்குது.
நீ மட்டும் ஜோக்கிய மாட்டி, நீ ஏன் எங்களுக்கு முன்னுக்கு வந்துரு?
இந்த உண்டு வருகுது. அவ வீடியோக்கு வர மாட்டேன்டவா, நீ வீடியோ ரிப்போர்ட்டியா
இல்ல நீ மட்டும் ஜோக்கிய மாட்டி, எங்களுக்கு முதல் வீடியோ வந்து எடுக்கிற நீ தான் முதல்ல வந்து
போமா?
கையை கழுவிட்டு போக முடியல.
ஓகே.
போறோம்.
அவ
சாப்பாடை போட்டு தானே சாப்பிட்றது, அளவில்லாம போட்டு.
இல்ல இல்ல அவங்க போட்டு தராங்க.
அப்புறம் நேரம் போனதுக்கு அடிச்சிடும் ஒதுப்பீங்க அடி.
சரி, அவங்க அங்க போட்டு தான் தராங்க. அதனால சுபாக்காவும் ஜனா சர்மி எல்லாம் கவனமா இருங்க. கிழமைன்றதால இங்க மரக்கறி என்ன செய்யணுமா? அங்க சாப்பாடுல விலையெல்லாம் போட்டிருக்குது. என்ன பருப்பு கறி, கத்தரிக்காய் கறி.
சிக்கன் மாலு இருக்கு.
ஓ, நாங்களும் சிக்கன் சாப்பிடுவோம். வல்லார சம்பல்
மற்றது பசிக்குது.
வ இங்கே எந்த சீட்டு யார் பிடிக்காது போட்டு தருவாங்க அவங்க. கறி வந்து பருப்பு கறி இருக்குது, கத்தரிக்காய் இருக்குது, வல்லார சம்பல் இருக்குது. இது என்னன்னு தெரியல. சொதி, கோவா எல்லாம் இருக்கின்றது. சோறு கொஞ்சம்
கொஞ்சம் இருக்கா?
எனக்கும் கொஞ்சம் போட்டு தருவீங்களா?
வேணுங்கிறவங்க
எனக்கும் பசி சரியான. இங்கே அடிப்பிடிச்ச சோறெல்லாம் எனக்கு போடாத, அடிச்சு விட்டுருவேன்.
போடவா?
இன்னும் கொஞ்சம் போடு, திரும்ப வேற வெக்கம். இன்னும் கொஞ்சம் போடு, பசிக்குது. நான் ஓகே போதும்.
இதுக்குள்ள போட்டு விடு.
ம், இது பருப்பு கறி கொஞ்சம் ஊற்றுங்க.
உனக்கு போடுங்க, எனக்கு அடிச்சு ஒரு தான் போடுங்க.
எனக்கும் பருப்பு கறி இந்தாங்க.
அக்கா அக்கா
ஏய் டீசன்ட் டிசிப்ளின். ஓகே, அடுத்தது வந்து வல்லாரை சம்பல் தாங்க கொஞ்சம். அவங்களுக்கு கொடுத்து காணும். கோவா கோவா தாங்க. காணும். சிக்கன் சிக்கன் அது எனக்கு வேணாம். சிக்கன் எனக்கு அந்த மூலையில் இருக்கு. ஓ யா, அதொன்றும்.
சிக்கன் தானா?
ஓ போடுங்க சிக்கன் சிக்கன் எனக்கு அது வேணாம், அது வேணாம்.
சிக்கனா வேறு இருக்கு.
அது குட்டி அந்த இந்த நடுவில் இருக்கு, நடுவில் இருக்கு, இந்த இருக்கு. ஆ அதுவும் குழம்பு, இன்னும் கொஞ்சம் குழம்பு. ஓகே,
உங்களுக்கு போட்டு எனக்கு சாப்பாடு இல்லாம சோறு
ஏண்டி எழுதிட்டு வருவாங்க பொருள். வந்து நாங்கள் சாப்பிட்றோம். என்ன சாப்பாடுன்னு சொன்னால் சிக்கன் குழம்பு, பருப்பு, வாழைப்பொத்தி கறி, கத்தரிக்காய், வல்லாரை, அதே மாதிரி கோவா. நாங்கள் இப்போ தாமரை இதெல்லாம் போட்டு சாப்பிட்றோம். அப்படியே சாப்பிட்றதுக்கு போட்டு கொண்டிருக்கணும்.
என்ன கோதாடா இது?
மீன் ஆடுறீங்க காணும்.
சிக்கன் செம்ம ஒரே பேர் வைக்குதானே. அவ்வளோ இல்லை, விழுந்து விழுந்து எடுக்கிறீங்க. ஒன்று தெரியுமா, அவ்வளோ எல்லாம் ஒரு சிக்கன் தான் போட்டு அவ்வளோ.
வேர்த்து போய் ஏ
நான் ரெண்டு பெரிய சிக்கன் போட்டேன், எனக்கு ஜனாங்க தான் போட்டு தந்தேன்.
பார்த்துட்டு ஒன்றும் சொல்லலையா?
இது என்னடி சாப்பாடு? இலை சாப்பாடு, கொலை கொலை சாப்பாடு. கொலை பண்ணிட்டு இப்பதான் வந்து சாப்பிட்டு கொண்டிருக்கோம்.
நாங்கள் போய் எல்லாம் சாப்பாடுல கேட்டோம் உடனே.
இந்தாங்க,
ஆனால் ம்
பரவாயில்ல, உங்களுக்கு சாப்பாடு வராது.
வரும். சோடா விடுவோம் கிளாஸில்.
ம்
கதை.
நாங்க சாப்பிட்டுட்டு ரெண்டாவது சாப்பாடுக்கு வெயிட் பண்றோம். சாப்பாடு இல்லை. இந்தியால பாத்தீங்கன்னா இந்த நபர்களும் அப்படிதாங்க செம்ம கட்டு கட்டிட்டு வச்சிருக்கிறாங்க.
அடி இந்த முகம் வடிவில்லா கிடக்கு.
நல்ல வடிவா தான் இருக்கு. என்ன முக்கியமான பிரச்சனை, என்ன எனக்கு சந்தோஷமான பிரச்சனைடா, நாங்கெல்லாம் சாப்பிடுறதுக்கு ஒன்றும் ஐடியா தானே வந்து நாங்க வந்த இடத்துல இந்த ரெண்டு நபர்களும் தெருப்பொருக்கு போயிட்டாங்க. சரியா? அந்த காரணத்தினால இங்க வந்து கேட்டோட சாப்பாடு இல்லை. வாய் ஊறி கொண்டு இருந்தாங்க அவ்வளவு நேரம். அதுக்கு இப்ப நாங்க சாப்பிட்டு போய் என்னெல்லாம் நடக்க போறன்றது தெரியாது. இவங்க சாப்பாட்டுக்கு நிக்கிறாங்க, சுட சுட சோறு சாப்பிடுறதுக்கு. ஆடாதடா ஆடாதடா ஆடாதடா.
வீடியோ எடுக்க
அனுஜன் ரெண்டாவது சாப்பாடு போட்டா பேசுவாங்களாடா? அப்ப நாங்களும் மருமங்களுக்கு தாங்களா?
அப்படி பின்னால வர போய் கொண்டு
ஆ
சாப்பிட்டு
ஏன்
வீடியோ
ஓ சாப்பிட்டு நாங்க ரெண்டாம் சாப்பாடு வாங்குறதுக்கு நானும் சுபாவும் இருக்கிறோம்.
அடி பாவி
இந்த அவள்கிட்ட இருந்தாலும் சிக்கன் இருக்கு, என்னட்ட சிக்கனும் இல்லை, எலும்பு மட்டும்தான் இருக்கு.
என்ன மாங்காய் சூப்பு எனக்கு மீன் போட்டு இன்னொரு வைங்க வரேன்.
சூப்
வைங்க வைங்க வைங்க. சரி தானே புனி புனி இப்படி என்ன மோன் தெரியுமோ தெரியாது.
வெயிட் பண்ணு.
உட்காரணும், இருங்க இருங்க வரட்டும்.
இரு இரு.
காணும்.